ம்
ரொம்ப நன்றி ஏய் என்ன நான் உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டீங்களா?
சார் உட்காருங்க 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 வேணாம் உட்காருங்க. நீங்க ஆ அமைதியா உட்கார்ந்தாலே பெரிய பரிகாரம்.
இல்ல சார், சார் வாங்க சார்.
அச்சோ
குறுகுறுன்னு பாக்குற என்னடா உம்மா கொடுக்குற?
சரி அவர் நம்புவாருப்பா, நீ திருப்பி
உட்காருங்க சார், உட்காருங்க.
அவர் நம்பல ராதா, அவர் நம்பல.
நான் நம்புறேன் நம்புறேன் நம்பிட்டேன்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் நான் நம்பிட்டேங்க.
சார் அவங்க வந்திருக்காங்க சார்.
யாரும்மா?
மேடமும் சாரும் வந்திருக்காங்க.
எந்த மேடம் எந்த சாருமா?
ராதா ரவி சார்.
ஐயோ, அவர் ஏம்மா வந்தார்? அவங்களும் சேர்ந்து வந்திருக்காங்களா?
ஆமாங்க சார்.
வர சொல்லுமா.
வரலாமா சார்?
வாங்க மேடம். அப்படியா, சரிப்பா, ஓகே. நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கண்டெய்னர் பூட்டு வாங்குறதுக்காக சொல்லியிருந்தேன். சரி நீ ஓகே, நான் வா. சரி நீ வாப்பா. உட்காருங்க மேடம், உட்காருங்க சார்.
எக்ஸ்கியூஸ் மீ உட்காருப்பா.
இல்லை வேணாம் ராதா, நீ உட்காரு. சார் ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்கு.
சார் உட்காருங்க சார், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உட்கார சொன்னேன். உட்காருங்க மேடம், உட்காருங்க சார்.
இல்லை உட்காரு.
Thanks sir.
ம் ஏன் கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க? ஏன் இங்கே உட்காருறீங்க? அங்கே உட்காருங்க.
இல்லை நீங்கள் தான் சொன்னீங்க இங்கே உட்கார சொல்லி, அதுக்கு தான் sir.
என்ன பண்ற ரவி நீ?
எங்க நான் chair சேரில் உட்காருங்க சார்.
Sir sorry sir sir sorry sir.
சார் இவருக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல சார்.
ஐயோ
உங்க நினப்பாவே இருக்காரு சார்.
ஐயோ, நான்
எப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்களேன்.
ம்
எப்ப பார்த்தாலும் உங்க நினப்பு தான், உங்களை பத்தி பேச்சு தான். ரொம்ப அழுகுறாரு சார். நைட் ஃபுல்லா தூங்குறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் Edwin sir, Edwin sir, Edwin sir இதே புலம்பல் தான்.
எதுக்கு இவ்வளோ புலம்புறாரு?
உங்களை பார்த்தே ஆகணும், என்னை கூப்பிட்டுட்டு போய் எப்படியாச்சும் அவர்கிட்ட உட்கார வை, நான் ஒரு முகத்தையாவது பார்க்கணும், எப்படியாச்சும் பேசணுன்றாரு.
டீ எடுத்துங்க. ம்
ரொம்ப நன்றிம்மா. அம்மா
சார் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன், டீ கொடுத்தாங்கல்ல.
ஐயோ போதும் ரவி, உன்னோட
அம்மா ரொம்ப நன்றிம்மா.
உட்காருங்க.
அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லை ரவி.
அம்மா நீங்கள் இந்தாங்க, இதை எடுத்துகிட்டு கிளம்புங்கம்மா. ம்
அம்மா ரொம்ப நன்றிம்மா.
போதும் போதும் போதும்,
அம்மா அம்மா ரொம்ப நன்றிம்மா.
இந்த மாதிரி தான், இந்த மாதிரி
நன்றி.
ஏன் என்ன ஆச்சு?
பண்ணா தெரியல.
ஏன் இப்படி பண்ணுறாரு? உட்காருங்க.
உங்க மேல இருக்கிற மரியாதையா இல்ல லவ்வா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ, அது மரியாதையும் இல்லை, லவ்வும் இல்லை.
குடிச்சிக்கலாம்ல?
சாப்பிடுங்க சார், டீ சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க.
ரொம்ப அடக்கொடக்கம். பார்த்து சுற்ற போது.
ஆ
என்ன என்ன பேசணும் சொல்லு.
இல்லை நீயே சொல்லு ராதா,
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
என்ன சொல்றது சார், நைட்டெல்லாம் அழுதுட்டு இருக்கான்.
எதுக்கு
ஏய் சொல்லாண்டா, இந்த பாருங்க கேட்டா அந்த மாதிரி தான், நீயே சொல்லு, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றான்.
நீயே சொல்லு, எனக்கு கூச்சமாக இருக்கு.
என்ன சொல்லணுமா?
திருந்திட்டாராமா.
யாரு இவரா திருந்திட்டாரா? இதை என்னை நம்ப சொல்கிறீங்களா?
என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வா வாய்ப்பே இல்லை மேடம், கண்டிப்பாக நம்ப மாட்டேன்.
நம்புங்க சார்.
இவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரெஷர், ஒவ்வொரு டென்ஷன் கொடுக்குறாரு. சைட்டுக்கு வந்தார்னாலே எனக்கு பிபி ஏறிடுது. ராசாத்தி நகர் முடியறதுக்குள்ளே இவர் என்னை ஒரு வழி பண்ணிடுவார் போல இருக்கு. நான் நம்ப மாட்டேன் மேடம். இவர் திருந்திட்டாருன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ,
நீங்கள் வேற யாருன்னா சொல்லுங்கள், நான் நம்ப மாட்டேன்.
சார் நம்புங்க சார், உண்மையாவே அவன் திருந்திட்டான் சார் அவன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மேடம்.
இல்ல இல்ல, நீங்க இந்த இடத்த நம்பி தான் ஆகணும். பாருங்க எப்படி அழுகுறான் பாருங்க.
என்ன பண்ணுறாரு
இதே மாதிரி தான் சார் குழந்தைத்தனமா அழுகுறான் சார்.
சார்? சார் இங்கே பாருங்க, ஆஃபீஸில் வந்து அழாதீங்க, இருங்க.
எட்டு அவன் பண்றதை மட்டும் பாருங்க.
EDWIN sir,
இதே மாதிரி தான் அழுவாரு. தூக்கத்துல கூட, பாத்ரூம் போனா கூட, சாப்பிட்டா கூட.
நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றேன் சார்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி சரி, அழாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க
சரி கூப்பிட்டுட்டு வந்துட்டல. சீ,
என்ன மன்னிச்சிருங்க சார்.
சார்.
என்ன
சரி சரி, அழாதீங்க சார்.
சார், நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் சார்.
சரி சரி, உட்காருங்க, அழாதீங்க.
நான் உங்க மனசை ரொம்ப காயப்படுத்திட்டேன் சார்.
அச்சோ, சரி சரி சரி
ஐயோ
சரி அழாதப்பா.
சரி, அழாதீங்க.
ராதா, ஐயோ
சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. சரி உட்காருங்க.
பாத்தீங்களா?
சரி உட்காருங்க, நான் நம்பிட்டேன், உட்காருங்க.
ஆண்டவரே ஏசப்பா,
சரி சரி, சோத்திரம் ஆண்டவரே, உட்காருங்க
நான் எப்படி இவருடைய மனசை தேத்துவேன்? என்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க சார்.
சார். ரைட்டு, சரி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்படி அழுதா யாரு நம்பாம இருப்பாங்க சொல்லுங்க.
சார் சார், அடுத்த ஜென்மத்துல நான் உங்களுக்கு பிள்ளையா பிறக்கணும் சார்.
ஆ ஆ
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ சரி உட்காருங்க உட்காருங்க.
அப்பா அப்பா,
ஐயோ, உட்காருங்க உட்காருங்க. சரி உட்காருங்க சார்.
என்ன பெத்த அப்பா ஞாபகம் வந்துட்டாரு சார்.
சரி உட்காருங்க உட்காருங்க
சரி விடு.
சார் சார், எங்க அப்பா கூட உங்களை மாதிரி தான் சார் ரொம்ப கியூட்டா இருப்பாரு சார்.
உட்காருங்க உட்காருங்க. ஆ
உங்க போட்டோ வச்சு முத்தம் கொடுக்குறாரு சார் நைட்டெல்லாம்.
ஐயோ தெய்வமே, உட்காருங்க.
சார் சார், ஆய்ப்புற இடத்துல கூட
ஐயோ
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கடவுளே. சரி உட்காருங்க சார்.
சார் அதை சொல்ல
சரி உட்காருங்க உட்காருங்க.
சொல்ல வந்து சொல்.
அந்த பாட்டி மாவை கூப்பிட உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்
எதுக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஏன் அவங்க கால்ல நிக்கணும்?
சார். நீங்க இப்படி மேலே ஏறி நின்னீங்கன்னா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
ஆ ஐயோ சார் உட்காருங்க சார் உட்காருங்க சார் உட்காருங்க.
சரி அவர் நம்புவாருப்பா, நீ திரும்பி.
அவர் நம்பல ராதா, அவர் நம்பல.
நான் நம்புறேன் நம்புறேன், நம்பிட்டேன்.
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன் சார்.
நான் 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 நம்பிட்டேங்க, உட்காருங்க. நான் நம்பிட்டேங்க,
ஐயோ ஐயோ, உங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கேன்.
சார் நீங்க உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க சார்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அவர் நின்னாலே உட்கார்ந்த மாதிரி தானே இருக்கும்.
இதான் வேணான்றது.
நான் சொல்லலை இவர் திருந்த மாட்டாருன்னு.
சார் இப்ப கூட நான் உங்களை காயப்படுத்திட்டேனா சார்?
ஐயோ இல்லை இல்லை, காயமே இல்லை, உட்காருங்க.
சார் அன்னைக்கு வேற உங்களை நாலு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டானே சார்.
ஆமா
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
உட்காருங்க உட்காருங்க. சரி சரி உட்காருங்க.
சச்சின் தெண்டுல்கரை விட கொஞ்சம் உயரம் கம்மியா நான் சொல்லியே சார்.
நீ இப்போ உட்கார போறியா இல்லையா?
ஐயோ கடவுளே,
உன்னை கூப்பிட்டு வந்து தப்புன்னு நினைக்கிறேன்.
இந்த பாவத்தை எந்த ஆத்துல போய் கழுவன் தெரியல
உண்மையா திருந்திட்டாரு தான் சார்.
ஆ
சார். எட்வின் சார், நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி ஆகணும்.
என்ன பண்ண போறான்?
என்ன பண்ண போறீங்க? ஒரு பரிகாரம் வேணாம், உட்காருங்க.
நான் உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டீங்களா?
நீங்க ஆ அமைதியா உட்கார்ந்தாலே பெரிய பரிகாரம்.
இல்ல சார், சார் வாங்க சார்.
அச்சோ
குருகுருன்னு பாக்குற என்னடா உம்மா கொடுக்குற?
வேணாம், நீங்க நீங்க அமைதியா உட்கார்ந்தாலே பெரிய பரிகாரம்
என்னடா பண்ற? இங்க வந்துடா.
அவருக்கு ஒரு லிப் டு லிப் கிஸ் கொடுத்தாதாண்டி என் மனசு ஆறும்.
தான். அச்சோ வேணாம், உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
இது வில்லங்கமா ஆயிடும், விபரீதமா போயிட்டு இருக்கு. வேண்டாம்.
ஐயோ கடவுளே,
அவர் மானம் வாங்க தாங்க வந்துட்டாரு.
சார் எனக்கு நிறைய வேலை இருக்கு, டைம் ஆயிடுச்சு.
கர்த்தரே இவரை காப்பாத்து என்கிட்ட இருந்து.
சார் ஒரே ஒரு முத்தம் தானே சார் கொடுத்துட்டு போங்களேன் சார்.
எது?
சார் சார் சொல்றது கேளுங்க சார், ஒரே ஒரு கிஸ் சார்.
ஐயோ வேணாங்க,
சார் சார் சொல்லுங்க
ஏன் சார் ரொம்ப பண்றீங்க?
கம்முனு உட்காருங்க.
ஒரே ஒரு கிஸ் தானே சார், வாங்கிக்கலாம் சார்.
என்னது? எதுக்கு?
நான் குறைஞ்சு போயிடுவீங்களா?
அட ஒண்ணு வேணாம், நீங்க வேணா வாங்கிக்கங்க. தயவுசெய்து உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷம் பேச மாட்டேன்.
அவனோட கிஸ்ஸுக்காக லைன்ல நின்னுட்டு இருக்காங்க, நீங்க ரொம்ப பிகு பண்றீங்க.
இது யாரு கொடுக்குறா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க மேடம்.
சார். அத சொல்லுறான்.
இவன் ஒருத்தன் சார், அவன் திருந்திட்டான் சார், நம்புங்க சார்.
இதெல்லாம் நான் நம்ப தயாரா இல்லைங்க.
ஏன் சார் நம்ப மாட்டீங்க?
இந்த
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பண்ற சேட்டையை பார்த்தீங்களா இல்லையா?
ஐயோ சினுங்குறானே, நீ வேற சும்மா இருக்க மாட்டியாடா?
அது என்னவோ தெரியல, அவரை பார்த்தாலே ஒரு மார்க்கமா இருக்கிறது. சார் டச் பண்ணிக்கிறேன் சார்.
கம்முன்னு உட்காருங்க.
இப்பே பாத்தீங்களா இல்லையா அவனோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்?
என்ன பார்த்தீங்களா?
எப்ப பார்த்தா பார்க்க முடியல சார் என்னால அதெல்லாம்.
நீங்க பாருங்க நல்லா.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? உனக்கு பொறாம? ஆமா,
சார் நம்புங்க, நம்புங்களா சார்?
ஏங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்லை.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
என்ன சார் என்ன என்ன குறு குறுன்னு பாக்குறீங்க?
நான் தான் சொன்னேன்ல இவர் திருந்த மாட்டாருன்ட்டு. கேக்குறீங்களா நீங்க?
சார் தெரிஞ்சிட்டாரு சார்.
யார் இவரா?
இதுக்கு மேல ஒரு மனுஷன் எப்படி சார் மாறுவாங்க? இந்த பார் சிரிக்கிறான் பாருங்க சார்,
அதுதான் சொல்றேங்க, அவர் திருந்தலன்ட்டு.
உங்களை ரசிக்கிறான் சார்.
ஏய் ரசிக்கிறாங்க, ரசிக்கிறதுக்கு இல்லை ஒரு ஷாருக்கானா?
கம்முன்னு இருங்க. ஆ
வேற என்ன?
சும்மா வீட்டில் போர் அடிச்சது,
சொல்லல.
அட பாவி,
படத்துக்கு போனால் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது. சார் ஆஃபீஸ்க்கு வந்தால் பாரு ஃப்ரீ ஏசி பாரு, டீ வேற திக்கா இருக்கா,
என்டர்டெயின்மெண்ட்
சார் இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார்.
கிளாஸ்லயே ஒட்டுது பாரு.
என்ன தப்பா நினைக்காதீங்க.
மா வனிதா,
பாத்தியா, உன்னால என்ன தப்பா நினைக்கிறாருல அவரு.
என்ன பாத்தியா? கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆச்சுல்ல ஜாலியா.
தயவு செய்து இதுக்கு மேல இவங்க வந்தாங்கன்னா உள்ள விடாத, சரியா?
என்னது
உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்தேன், ஆனா அந்த மரியாதையே கெடுத்துருவீங்க போல இருக்கு.
எதுக்கு சார்? சார் நான் என்ன சார் பண்ணுவேன்?
நான் தான் சொல்றேன்மா, இதுக்கு மேல இவங்க வந்தாங்கன்னா உள்ள விடாதம்மா, புரியுதா?
அப்படியே வச்சு குத்திரணும் மூக்கு உடைச்சு.
இதுக்கு மேல உள்ள விட்டீங்கன்னா இனிமே உன் வேலையை அனுப்பிச்சு உன்னையும் வேலை விட்டு அனுப்பிச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
சார் உங்களால ஏன் பொழப்பு போயிடும் போதுங்க சார்.
கிளம்புங்க. அவன் ஆயிரம் வேலையில இருக்கான், வந்து உட்காந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
போங்க சார், வெளில போங்க சார்.
சார்
டென்ஷன் ஆகாதீங்க சார். நீங்க டென்ஷன் ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
ரொம்ப காமெடி பீஸ் தான், போங்க முதல்ல.
தயவு செஞ்சு நீ போப்பா.
மா இனிமே தயவு செய்து உங்க ரெண்டு பேருமே உள்ள விடாதம்மா, புரியுதா?
ரெண்டு பேருமா? நான் என்ன சார் பண்ணேன்?
ஆமா ஆமா, அவர் கூட சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கீங்கல்ல நீங்க.
நான் அப்பவே சொன்னேன்ல, வா EDWINSIR ஆபீஸ் போலாம், செம்ம ஜாலியா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆ
சார் போங்க சார்.
அவர் நல்ல காமெடியா பேசுவார் கலகலன்னு.
ரெண்டு பேரும் கூட்டு கலவ வேண்டியதானா?
ஐயோ அப்படி
மா இதுதான் சொல்றது, இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விடாதன்ட்டு.
மேம் போங்க மேம், என் பொழப்புல ரொம்ப கை
கிளம்புங்க, ஆயிரத்தி எட்டு
இதெல்லாம் எனக்கு தேவை?
விட்டுறாதீங்க.
பிரச்சனையில இருக்கேன்.
சரி, அடுத்த முறை நாங்க மாரி வேஷத்துல வரோம்.
ஹலோ, ஆமா சொல்லுமா.
ஆமா போ.
என்னடி பிரச்சனை ஓவரா பேசுற?
இல் இல்லைம்மா, அம்மாவுக்கு கொஞ்சம்.
உன்னால என்ன தப்பா நினைக்கிறாரு அவரு.